இன்றைக்கு முதன்மையாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயமே என்னன்னு கேட்டா, நமக்கெல்லாம் தெரியும், இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விவகாரம் தான் யமனுடைய ஹுதைதா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வயல் மீது பாரிய தாக்குதலை இஸ்ரேலும் இஸ்ரேலோடு ஒட்டிய ஆதரவு நாடுகளான அமெரிக்க பிரித்தானிய கடற்படை பிரிவுகளும் இணைந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் பின்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சியை நீங்கள் கவனிக்க முடியும். மிகப்பெரிய எண்ணெய் வயல் ஒன்று தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்க. இதுவரைக்கும் இதில் எத்தனை பேர் மரணிச்சாங்கிற செய்திகள் ஒன்றும் வரவில்லை. ஆனால் இது எண்ணெய்களை பாதுகாக்கக்கூடிய எண்ணெய் குதங்கள் என்று சொல்லுவாங்க அந்த ஒரு இடம், அதன் மீதுதான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரம் கிலோமீட்டர்களை தாண்டி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க என்று இஸ்ரேலிய ஆதரவு ஊடகங்கள் எழுதுகிறார்கள். முதல்ல நீங்க கவனிச்சுக்கிறனும், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அவன் அடிச்சிருக்கான், இவன் ரெண்டாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் தாண்டி டெல் அவிவுக்குள்ளேயே தாக்குதல் நடத்தி இருந்தார்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பதாக. உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பாதுகாப்பான சிட்டி, வெரி வெரி செக்யூரிட்டி, ரொம்ப பலம் பொருந்திய ஒரு சிட்டி என்றெல்லாம் பேசப்பட்ட டெல் அவிவுக்குள்ளே எப்படி இவர்களுடைய ஆளில்லா விமானங்கள் நுழைந்தது என்பதை கூட இஸ்ரேலால் இன்னும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவங்க தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதலை நடத்தும் போதே ஹூதிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க தாக்குதலை நடத்துறோம், கண்டிப்பாக எங்களுக்கு அவர்கள் பதிலடி தாக்குதல்கள் நடத்த வாய்ப்பு இருக்கிறது, அதை எதிர்பார்த்து தான் தாக்குதல் நடத்துறோம் என்று சொல்லி இருந்தாங்க. அதே எதிர்பார்ப்பை போல தற்போது ஹூதிகள் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலும் அமெரிக்க பிரித்தானிய கடற்படை பிரிவுகளும் ஒன்றிணைந்து. அவங்க மூணு பேரும் தான் சேர்ந்து அடிச்சிருக்காங்களே தவிர அவன் மட்டும் தனியே தாக்கவும் இல்லை. இதே நேரத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீது இதுவரைக்கும் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் ஹூதிகள். இன்றைக்கு இந்த தாக்குதலை தொடர்ந்து உடனடியாக ஹூதிகளுடைய அன்சாருல்லா படைப்பிரிவினுடைய தளபதி அப்துல்லா அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று அன்சாருல்லாவினுடைய ஊடக பேச்சாளர் யஹியா சாரி கருத்து வெளியிட்டிருக்கிறார். ரெண்டு பேருமே ஒரே குரலாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த தாக்குதல் நாங்கள் எதிர்பார்த்தது, நீங்க எங்களை தாக்கணுங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. என்னன்னா எங்களை தாக்குவீங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு இல்லையா, எங்களை நீங்க தாக்கணுங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறாங்க. ஏன்னா எங்களை நீங்க தாக்கணும், அப்பதான் நாங்க திருப்பி உங்களை தாக்குவோம், நாங்க யாருங்கிறது அப்பதான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்கிறாங்க. எனவே ஆல்ரெடி இவர்கள் பிளான் பண்ணித்தான் இந்த தாக்குதலை ஹூதிகள் இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறார்கள். காசாவுக்குள்ள கடுமையா முப்பத்தி ஒன்பதாயிரம் பேரை கொன்ற ஒரு பாரிய தாக்குதலை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கும் போது அதை முடிவுக்கு கொண்டு வரணும்னா, இஸ்ரேல் காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னா ஒரு பாரிய அட்டாக் ஏதோ ஒரு தரப்பால் நடத்தப்பட வேண்டும். ஈரான் நேரடியாக பங்கெடுக்கும் போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பாரிய யுத்தமாக அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுங்கிற காரணத்தினால யமன் அதை கையிலே எடுத்திருக்கிறது. ஒருபுறம் ஹிஸ்புல்லாக்களும் இன்றைக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். ஹூதிகள் மீதான தாக்குதலுக்கு பதிலடி தருவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்களோட இஸ்ரேலுக்கு நிற்க முடியாது என்கிற நிலையில் ஹிஸ்புல்லாக்களும் ஹூதிகளும் பதிலடி தாக்குதலை நடத்த போனால் எங்கு போய் முடியும் என்கிற கேள்விகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ரேடார்களால் கண்டுபிடிக்க முடியாத, அயன்டூமால் தடுக்க முடியாத ட்ரோன்களை வைத்து தான் ஏற்கனவே ஹூதிகள் தாக்குதல் நடத்தி இருந்தாங்க என்ற நிலையில இப்பொழுது அவர்கள் பதிலடி தாக்குதல் நடத்தி இருக்கும் போது இதற்கெதிராக பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு அவர்கள் கப்பல் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நேரடி ஒரு யுத்தத்தை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் ஹூதிகள் தெளிவாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்தப்படும் போது ஏற்கனவே சொன்னதை போல சவுதி அரேபியா இவர்களுக்கு எதிராக வந்து நிற்க வாய்ப்பே கிடையாது, வந்து நிற்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எதிராக நீங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா போனீங்கன்னா சவுதிக்கும் அடிப்போம்னு இருக்கிறாங்க. எனவே இன்றைக்கு ஒன்பது மாதங்களாக ஹூதிகளை அமெரிக்க பிரித்தானிய கடற்படைகளால் எதிர்கொள்ள முடியாத நிலையில தான் தற்போது இஸ்ரேல் வேண்டாத ஒரு வேலையை செய்திருப்பதாக பாலஸ்தீனம் தொடர்பான ஆய்வாளர்களும் அதே போன்று இந்த யுத்தத்தை நேரடியாக நிதானமாக நடுநிலையாக பார்க்கக்கூடிய ஆய்வாளர்களும் சொல்கிறார்கள். இந்த வேண்டாத வேலைக்கு அவர்கள் ஹூதிகளிடமிருந்து பதிலடியை பெறுவார்கள் என்பதிலே மாற்று கருத்திலே. அந்த பதிலடியை பொறுத்தவரையில் நம்ம ஏற்கனவே சொல்றதான், எல்லா இராணுவமும் அடிக்க முன்னாடி யோசிப்பாங்க, ஆனால் ஹூதிகளை பொறுத்தவரையில யோசிக்காமலே அடிச்சுட்டு அதுக்கு பிறகுதான் யோசிப்பாங்க என்கிறதான் அவர்களுடைய நிலைப்பாடு. அந்த வகையில் ஏன்னா அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவங்க எல்லாம் வந்து இப்படி நடந்தால் அப்படி நடக்கும் என்று யோசிச்சு அடிக்கிற குரூப் எல்லாம் கிடையாது, அடிதான், அதுக்கு பிறகு தான் யோசிக்கிற ஒரு குரூப் அது. எனவே ஏற்கனவே இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை நாங்கள் காசாவுக்குள் களமிறக்குவோம் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். நாங்கள் ஹிஸ்புல்லாக்களோடு சேர்ந்து அடிப்போம் என்று சொல்லியிருந்தாங்க. இப்பொழுது ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு குழு அவர்களும் ஹூதிகளும் சேர்ந்துதான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் அநேகமாக இன்றிரவோ அல்லது நாளையோ இதற்கு பதிலடி பகிரங்கமாக கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பதிலடி கொடுக்கப்பட்டால் இஸ்ரேல் ஹூதிகளோடு நேரடி யுத்தத்தை செய்வார்களா, அடுத்த பக்கம் ஹிஸ்புல்லாக்களோடு சண்டை பிடிப்பார்களா, அல்லது இடையிலே காசாவிலே என்ன செய்வார்கள் என்கிற பலகட்ட சிக்கல் ஒன்று அவர்களுக்கு இருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறுகிற வரையில் நாங்கள் தாக்குதலை நடத்த மாட்டோம், நீங்கள் எங்கள் மீது தாக்குதல் நடத்தியது எங்களை பின்னடைவுக்கெல்லாம் போகாட்டாது, நாங்கள் அதை எதிர்பார்த்தோம், நீங்கள் அடிக்கணும்னு தான் எங்களை எதிர்பார்ப்பே செஞ்சிருக்கிறீங்க, பதிலடி தருவோம் என்று சொல்லி ஹூதிகள் சொல்லி இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை.